Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான வாயல் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஈரோடு வாயல் சாரீஸ் எல்லாமே இதிலே வந்து நல்லா ஸ்டார்ச் போட்டது, சாஃப்டாக இருக்கிறது எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஈரோடு வாயல் சாரீஸ் இது எல்லாமே கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ரெகுலராக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வாங்கி யூஸ் பண்ண எல்லாருமே சொல்லியிருக்காங்க கிளாத் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கிளாத். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best best offer price new year Pongal ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஈரோடு வாயல் சாரீஸ். வாயல் சாரீஸ் வியர் பண்ணுறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுமே நிறைய டிசைன்ஸ் காமிக்க போகிறேன். ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்பவே யூனிக்கான டிசைன்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிற கலெக்ஷன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எத்தனை பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் போடுற எல்லாமே வந்து இப்போ நியூ இயர் ஆஃபரில் 50% ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. எல்லா வீடியோஸுமே செக் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம வீடியோ சேனலில் போயிட்டு எல்லா வீடியோஸுமே செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே 50% ஆஃபரில் ஜுவல்லரிஸாக இருக்கட்டும், சாரீஸு, குர்த்திஸு எல்லாமே நம்ம மிக்சடாக தான் போட்டுட்ருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான வாயல் சாரீ தான் இது. அதில் ஒரு சூப்பரான ஒரு டை அண்ட் டை காம்பினேஷனில் எவ்வளோ யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப யூனிக்காக இப்போ சேல் ஆகிட்டு இருக்க டிசைனு. இந்த சாரீ தான் இந்த வீடியோக்கு வந்து கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 ரேஞ்ச் உள்ள சாரீ நம்ம கிவ்அவே கிஃப்டாக ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இந்த சாரீ நீங்கள் வின் பண்ணணும், உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? லைக் நம்பரும் இருக்கணும், கமெண்ட்டும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் இது வந்து சாஃப்ட் சாரீ. வாயல் சாரிலே வந்து இது கொஞ்சம் மொட மொடன்னு வராமல் சாஃப்டாக வர சாரீ. கூல் காட்டன் சொல்லுவாங்க இது பேர். இப்போ வந்து ரெடி பண்ணுற மாடல்ஸ் இது எல்லாமே வந்து கூல் காட்டன். கொஞ்சம் மொட மொடன்னு வியர் பண்ண வேணாம்னு நினைக்கிறவங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே கிளாத்து குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க. சேம் அதே டிசைனில் ஒரு சில பீசஸ் மட்டும் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா மல்லிகா காட்டன் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈரோடுல நெஞ்சு வர்றது. இது வந்து ஈரோடுல தான் இது மேனுஃபேக்சர் இருக்கு. அங்கேருந்து டைரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best offer price just 390 plus shipping, 390 plus shipping. இல்லை 600 சேல் பண்ணுற சாரீ ஜஸ்ட்டு 390 தான். வாயல் சாரீஸு இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக இந்த அளவுக்கு குவாலிட்டியில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், இந்த அளவுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே பியோர் காட்டன், நல்ல ஒரு பியோர் காட்டன் சாரீஸ் இது எல்லாமே. இதுவும் வந்து சாஃப்ட் காட்டன் தான். சாஃப்ட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலரில் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இதில் எதுக்குமே ப்ளவுஸ் வராது. இந்த வாயல் சாரீஸ் எதுக்குமே 1500 2000 ரேஞ்சில் எடுத்தால் கூட ப்ளவுஸ் வராது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 390 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சாரீஸ், சாஃப்ட் காட்டன் இது பாருங்க. சேம் அதுலேயே ப்ளூ கலர், ப்ளூவில் உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் ஷேடில் சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸும் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் கலர் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்டு டைப்பில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஷேடில். இதெல்லாம் டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அழுக்குப்பட்டாலும் தெரியாத மாதிரி யூஸ் பண்ணணும், டெய்லி வியருக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு வாயல் சாரீஸு, காட்டன் சாரீஸ், வாயல் சாரீஸ் எப்படி வேணாலும் சொல்லலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஜஸ்ட் 390 மட்டும்தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாருங்க, இது வந்து நல்ல ஒரு பாசி க்ரீன் கலர், கீழே வந்து ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே மாதிரி தான் டிசைன் வரும். நல்லா வாயல் சாரீஸில் பெஸ்ட் ப்ரைஸில் வேணும்னு நினைக்கிறவங்க, வாயல் சாரீஸ் ரெகுலராக வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு 390 மட்டும்தான், 390 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மல்டி கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து மெரூன் கலரில் உங்களுக்கு லைட்டாக பார்டர் ஒர்க் வந்துடும். இந்த சாரீ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் 390 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ஃப்ளாட் ஆஃபரில் நம்ம 390 கொடுத்துருக்கோம். கலர்ஸ் டிசைன்ஸ் மட்டும்தான் வேறு வேறு. டார்க் க்ரீன் கலர், இது நல்லா டார்க் கலர் ஷேட் வேணுங்கிறவங்க இதை அப்படியே புக் பண்ணிக்கலாம். டார்க் க்ரீனில் உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து வாயில் சாரீஸ் தான். வாயில் சாரிலே பார்டர் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அதில் வந்து சின்ன ஒரு டால் டிசைன் மட்டும் இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே டிசைன் தான் வரும். இது கான்ட்ராஸ்டாக பல்லு ப்ளவுஸ் இதெல்லாம் ப்ளவுஸ் கிடையாது, பல்லு கான்ட்ராஸ்டாக அந்த மாதிரிலாம் வராது. ஃபுல்லாகவே சேம் இதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 390, 50% ஆஃபரு, ஜஸ்ட் 390 மட்டும்தான். சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா வேறு கலர் காம்பினேஷன் பாருங்கள். உங்களுக்கு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. வந்து பீகாக் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் இதே மாதிரி கலர் காம்பினேஷனில் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் இதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா கிரே கலர் காம்பினேஷன் பாருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல ஒரு லைட் அண்ட் டார்க்கில் கிரே கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் இந்த கலர் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாருங்க, 600 இதோட ப்ரைஸ் வந்து நம்ம 600 கொடுத்துட்டு இருந்தோம். ஆஃபரில் ஜஸ்ட் 390 தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 390 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து சேம் அதே தான், ஈரோடு வாயல் சேம் அதே தான், டிசைன்ஸ் வேறு. அந்த மடி மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி நெட்டாக மடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு டிசைன், நல்ல டார்க் ப்ரௌன் கலர் தான் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் வாயல் சாரி இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு சேம் இதே மாதிரி டிசைன் தான் வரும். 390 plus shipping, just 390 plus shipping. இது எதுக்குமே ப்ளவுஸ் வராது. இந்த வீடியோவில் காமிச்சிருக்க சாரீஸ் எதுக்குமே ப்ளவுஸ் வராது. பியோர் வாயில் சாரீஸ் இது எல்லாமே பியோர் காட்டன், மிக்சடு கிடையாது, பாலிஸ்டர் மிக்சடு கிடையாது. இது எல்லாமே pure cotton. One by one colours designs மட்டும் நான் காமிச்சிடுறேன். ஃப்ளாட் எல்லாமே வந்து 390 மட்டும்தான். இல்லை உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 390 ப்ளஸ் ஷிப்பிங். ஒவ்வொரு கலர்ஸ் டிசைன்ஸ் மட்டும் நான் காமிச்சிறேன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 390 மட்டும்தான். சூப்பரான ஒரு கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், நல்லா பெரிய ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் பர்பிள் கலர் சாரீ பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள் கலர், அதில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. 390 மட்டும்தான், 390 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
அடுத்து ஒரு grey colour combination. Grey colour combination ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். சாரி ஃபுல்லாகவே சேம் இதே டிசைன் தான் வரும். ஜஸ்ட் 390 மட்டும்தான். ரெகுலராக வாயல் சாரீஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸு, பெஸ்ட்டான குவாலிட்டி. ஈரோடு வாயல் சாரீ வியர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு அந்த குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாயில் சாரீஸ் வியர் பண்ணுறவங்க எல்லாருமே ரெகுலர் யூசஸ் கூட இந்த மாதிரி 2 பீஸ் 3 பீஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிளாக் கலர். பிளாக் கலர் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பிளாக் கலர் சாரீ, பிளாக் கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. Just 390 plus shipping. Next பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலர் காம்பினேஷன். இல்லை அந்த மாதிரி க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருவாங்க. Just 390 plus shipping. Next colour பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து வெந்தய கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட், 390 plus shipping. இதே பிரிண்ட் தான் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும். கலரு அந்த டிசைன் மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கிடையாது, ஒரு டார்க் க்ரீன், நல்ல டார்க் க்ரீன், ஒரு பிளாக்குக்கு ஈக்குவலாக வரக்கூடிய ஒரு டார்க் க்ரீனு. அதுக்கு வந்து பர்பிள் கலர் வந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரி பர்பிள் கலர் வந்து சாரீ ஃபுல்லாக சேம் இதே மாதிரி வந்து. இந்த மாதிரி ப்ளைனாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளைனாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். Just 390 plus shipping, 390 plus shipping. 390 ரூபாய் மட்டும்தான். எல்லாமே பியோர் காட்டன், மிக்சட் கிடையாது. Next purple, purple with black combination. இது வந்து black colour, purple with black combination. Saree ஃபுல்லாக சேம் இதே மாதிரி டிசைன் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 390 plus shipping. Next colour பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் காம்பினேஷன் தான். நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் டிசைன் பார்த்துக்கோங்க. Just 390 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர், லைட் ப்ரௌனில் டார்க் க்ரீன் காம்பினேஷனில் பார்டர். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பார்டர் உங்களுக்கு இந்த கலர் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் காம்பினேஷன். அதுக்கு வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்துடும். பாருங்க, இதுதான் பார்ட்ரு. சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே டிசைன் வந்துடும். கீழே பார்டர் பிங்க் கலர் வந்துடும். இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சேம் அதே டிசைன், அதே குவாலிட்டி, அதே சாரீ தான். இந்த மடி மட்டும்தான் மாறு வரும். அது நெட்டாக மடிச்சிருப்பாங்க. இது வந்து ஸ்கொயர் ஷேப்லும் மடிச்சிருக்காங்க. அவ்வளோதான். டிசைன்ஸ் மட்டும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே சாரீஸ் தான், அதே காட்டன் ஈரோடு காட்டன் சாரீஸ் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன், பியோர் காட்டன். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பியோர் காட்டன், மிக்சட் கிடையாது. வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 390 plus shipping, 390 plus shipping. Maroon with yellow combination இது 390 ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயும் ஒன் பை ஒன் காமிச்சிடறேன். இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், நல்ல ஒரு டார்க் பர்பிளில் உங்களுக்கு ஒயிட் கலரில் இந்த மாதிரி ரவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. சேம் சாரீ ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் வராது. இந்த சாரீஸ் எதுக்குமே ப்ளவுஸ் வராது. 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ப்ளஸ் ஷிப்பிங். 600 ஒர்த்துள்ள சாரீஸ் ஜஸ்ட் 390 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஷ் கலர் பாருங்க. அதில் வந்து சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நல்ல ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு நீட்டான ஒரு காட்டன் சாரீஸ். நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து வியர் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆஷ் கலர் இது 390 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு green with orange combination. Saree ஃபுல்லாக சேம் இதே மாதிரி தான் வரும். 390 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா blue and green combination, 390 மட்டும்தான். சாரீ ஃபுல்லாகவே சேம் அதே பேட்டர்ன் தான். அடுத்து ஒயிட் வேர் பண்ணுறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஒயிட் கலரில் பர்பிள் கலர் பார்டர் வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இந்த மாதிரி சின்ன ஃப்ளவர் டிசைனில் வாயல் சாரீஸ் வேர் பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் தான் கேட்பாங்க. அவங்க இந்த மாதிரி கலர் வந்து புக் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் இது 390 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான். ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாக்ஸ் டிசைன் வச்சு பர்பிள் பார்டர், நல்லா கொஞ்சம் பெரிய பார்டராகவே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக நல்ல பெரிய பார்டர் கொடுத்து ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். Just 390 plus shipping, 390 plus shipping. Next ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் காம்பினேஷன். அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும். இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. கீழே வந்து பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன் வந்துடும். 390 plus shipping. Next one baby pink colour. Baby பிங்க்ல இதுலேயே வந்து ஆஷ் கலர் பார்த்தோம், சேம் இதே பேட்டர்ன். அதுலேயே வந்து இது பிங்க் கலர். பிங்க் கலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எல்லா சாரீஸுமே சேம் ஒரே ப்ரைஸ் தான், 390 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஒரு காட்டன் சாரீஸ், நல்ல ஒரு பார்டரோட உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து white with red combination. Red கலரில் சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வந்துடும். 390 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர், நல்லா ராணி பிங்க் கலர். இது டார்க் ராணி பிங்க் கலர், சூப்பரான ஒரு பிங்க் கலர். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன்ஸு. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நிறைய டீச்சர்ஸ் ஆஃபீஸ் ஒர்க்லாம் நிறைய வாங்கி வேர் பண்ணாங்க. ஆஃபீஸ் வியர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி நீங்கள் வேர் பண்ணலாம். இது கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரெட் கலர். இது ரெட்டில் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வரும். ரெட் வித் ஒயிட்டில் butterfly design, 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் டிசைன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 390 plus shipping.
இந்த நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதனால வேகமாக ஒன் பை ஒன்னாக காமிச்சிடும் பாருங்கள். இது வந்து எலிஃபண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே அந்த மாதிரி பார்டர் வந்துடும். இந்த கலர் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா dark colour shade, dark colour, light colour, white base எல்லாமே காமிச்சிருக்கோம். அந்த பட்டர்ஃப்ளைலே பார்த்தீங்கன்னா கிரே கலர் காம்பினேஷனில் வரும். மேலே வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும். ஜஸ்ட்டு 390 ரூபாய் மட்டும்தான். அடுத்த டிசைன் பாருங்கள், ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். 390 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ஸில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டெய்லி வியர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான வாயல் சாரீஸ். இது எல்லாமே வாயல் சாரீஸு, பியோர் காட்டன் இது எல்லாமே பாருங்கள். அதில் டார்க் க்ரீன், இது டார்க் க்ரீனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்து கீழே சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. 390 ரூபாய் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா டார்க் கிரே, ஃபுல்லாக டார்க் கிரேல உங்களுக்கு இந்த மாதிரி மஷ்ரூம் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. 390 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூவில் பார்டர்லாம் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே சேம் இதே பேட்டர்ன் தான் வரும். 390 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு ஒரு பாக்ஸ் மாடல். இந்த மாதிரி பாக்ஸ் மாடலில் எலிஃபண்ட் டிசைன் இங்கே வந்து நடுவில் நடுவில் உங்களுக்கு எலிஃபண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டார்க் க்ரீன் ஷேடில் blue with green combination, blue சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்து ஒரு லைட் ப்ரௌன், காஃபி ப்ரௌனில் எலிஃபண்ட் டிசைன். இங்கே வந்து எலிஃபண்ட் மாடல் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு கலர் காமிச்சிருந்தோம், அதில் இன்னொரு கலர். உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாடல்லையும் நம்ம க்ரீன் காமிச்சிருந்தோம். இது வந்து ஒரு பிங்க் ஷேடில் வருது. ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 plus shipping. Next ஒரு kalamkari pattern, red colour. Red கலரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கலம்காரி டிசைன் வந்துடும். இல்லை ஒரு பார்டர் வந்துடும். 390 ரூபாய் மட்டும்தான். நல்ல சூப்பரான குவாலிட்டி, ரொம்பவே பெஸ்ட்டான குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக் வித் நல்ல ஒரு டார்க் க்ரீன் ஷேடு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலர். அதில் எல்லோ கலரில் உங்களுக்கு பாந்தினி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 390 plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ, ராமர் ப்ளூலேயே நல்லா டார்க் கலர். இதுலேயே பிங்க் ஷேடு காமிச்சோம். இது வந்து ப்ளூ ஷேடு, ரொம்ப நீட்டாக இருக்குது. 390 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். இந்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா 3 கலர் காமிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஷேடு. அடுத்து ஃபுல்லாக உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் டிசைனு. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான். எல்லாருமே வியர் பண்ணலாம். காலேஜ் கேர்ள்ஸ் கூட இந்த மாதிரி இப்போ காட்டன் தான் ரொம்ப லைக் பண்ணி வியர் பண்ணுறாங்க. இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே ஈரோடு வாயல் சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா டால் டிசைன் கொடுத்து சூப்பராக இருக்குது. Just 390 plus shipping, 390 plus shipping. 600 sale பண்ணுற சாரீஸ் எல்லாமே ஃப்ளாட் ஆஃபரில் நம்ம 390 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வாயல் சாரீஸ் எல்லாமே வந்து பியோர் காட்டன், எல்லாமே வந்து பியோர் காட்டன் சாரீஸு. ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க எல்லாமே வந்து pure cotton sarees, Erode cotton sarees தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.